விரால் மீன். இந்த மீன் மாதிரி டேஸ்ட்டு நான் இது வரைக்கும் சாப்பிட்டது இல்லைங்க. அப்படி ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் தஞ்சாவூர் பக்கம் கிடைக்கிற கல்லணை மீன்லாம் இருக்குது பாருங்கள், அல்டிமேட்டாக இருக்கும். உயிரோடு அப்படியே இருக்கும். எல்லாம் சாப்பிட்ருப்பீங்க. சாப்பிடாதவங்க சாப்பிட்டு பாருங்கள், இந்த மீனோட டேஸ்ட் உங்களுக்கு புரியும். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி விரால் meen kulambu ப்ளஸ் விரால் மீன் ஃப்ரை. நல்லெண்ணெய், மிளகு கொஞ்சம், ஜீரகம் கொஞ்சம், சின்ன வெங்காயம், தக்காளி 3 எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையும் போட்டு வதக்கணும் நல்லா. கருவேப்பிலை கொத்தமல்லி அது கூட கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இந்த வெங்காயம் தக்காளி கொஞ்சம் நல்லா வதங்கணும். நல்லா வதங்கின அப்புறம் நம்ம எடுத்து வச்ச மசாலாலாம் இதை ஆட் பண்ணிக்கலாம். என்னென்ன மசாலானா, meen kulambu மசாலா 1 ஸ்பூன், மீன் வறுவல் மசாலா 1 ஸ்பூன், சாம்பார் பொடி 1 ஸ்பூன், தனி மிளகாத்தூள் 1/2 ஸ்பூன், மல்லித்தூள் 2 ஸ்பூன். மல்லித்தூளோட நாங்கள் மஞ்சத்தூளையும் சேர்த்து அரைச்சிருக்கோம், அதனால் மஞ்சள் கலரில் இருக்குது. மஞ்சத்தூள் வந்து நீங்கள் தனியாக அரைச்சிருந்தீங்கன்னா 1/2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. புளி வந்து ஒரு எலுமிச்சை சைஸ் அளவுக்கு எடுத்து ஊற வச்சுருக்கேன். வெங்காயம் தக்காளி வதங்கிருச்சு. இப்போ எடுத்து வச்ச மசாலாலாம் ஆட் பண்ணிக்கலாம், பொடிலாம். அது கூட நம்ம ஊற வச்ச புளியும் சேர்த்துக்கலாம். நல்லா கிளறிக்கோங்க. அடி பிடிக்கும். அடி பிடிக்காத அளவுக்கு நல்லா சிம்மில் வச்சு நல்லா கிளறிக்கோங்க, அந்த மசாலாவோட பச்சை வாசம் போகிற வரைக்கும். மசாலா கருகிராமல் சிம்மிலே வச்சு ஒரு 2 நிமிஷம் கிளறுனா போதும். இது ஆறுன அப்புறம் நம்ம அம்மியில் அரைச்சிக்கலாம். விரால் மீனில் பெரிய விஷயமே அது கழுவுறது தாங்க. ஏன்னா இதில் ஒரு மாதிரி இந்த அவுட்டர் வந்து ஒரு ஜெல்லு மாதிரி இருக்கும். எவ்வளோக்கு எவ்வளோ கழுவுறோமோ தேய்ச்சி உரசி கழுவணும், அப்போ தான் அதோட டேஸ்ட்டு வரும். அதனால் அதுக்கு வந்து மண் சட்டி நல்லாயிருக்கும் உரசி கழுவுறதுக்கு. இல்லாட்டினா தரையில் வச்சு இப்படி தேய்க்கணும். இந்த மண் சட்டியில் இப்போ க்ளீன் பண்ணிவிட்டு இதில் போட்டுடலாம். உப்பு மஞ்சத்தூளும் போட்டு அதில் போட்டு நல்லா உரசணும். இதுதான் மீன் முட்டை, சினை மீனில் இருக்கும். இதை வந்து உரசக்கூடாதுங்க, இது தனித்தனியாக கழண்டு வந்துடும். அதனால் இதை லைட்டாக உப்பு போட்டு, உப்பு மஞ்சத்தூள் மட்டும் போட்டு கழுவணும். இதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். ஓகே, அம்மியை நல்லா கழுவிக்கலாம்.
அம்மி கழுவி நீட்டாக தான் இருக்குது, இருந்தாலும் திரும்பி கழுவிக்கலாம்.
இதை இப்படி தரையில் போட்டு நல்லா உரசணும். வழ வழ வழன்னு ஒரு ஜெல்லு மாதிரி வரும். இங்கே பாருங்கள், இது எவ்வளோக்கு எவ்வளோ தேய்ச்சி அந்த ஜெல்லை எடுக்கிறோமோ அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த துவைக்கிற துணி கல்லில் போட்டு நல்லா உரசணும். இங்கே பாருங்கள், தேய்க்க தேய்க்க அந்த ஜெல்லு வருது. இதை எடுத்துட்டோன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது கழுவுறது தான் வேலை இழுக்கும், மற்றபடி டேஸ்ட்டு இவ்வளோ டேஸ்ட்டாக சாப்பிடணுன்னா இதெல்லாம் மெனக்கெட்டு தானே ஆகணும்.
அம்மியில் அரைச்சி செஞ்சாதாங்க டேஸ்ட்டு. நல்லா ஆறிடுச்சு. ஆறினோடனே இதை அரைச்சிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக அரைச்சிக்கலாம்.
இது கொடுக்குறியா கொஞ்சம் முட்டை கட்டு.
இதை அரைக்கும் போதே நல்லா கமகமன்னு வாசம் வருதுங்க.
இந்த மீன் எப்படி க்ளீன் பண்ணணுன்னா, இது அப்படியே கட் பண்ணி கொடுத்துருவாங்க. இந்த நடுவில் ஒரு ரெட் கலரில் இருக்கும், இதை கண்டிப்பாக எடுக்கணும். இது தெரியாமல் சாப்பிட்டானா செம்மையாக கசப்பாக இருக்கும். அதனால் க்ளீன் பண்ணுறப்போ இப்படி உரிச்சிங்கன்னா இந்த ஒரு லேயர் வரும், அதை எடுத்துடணும். அப்புறம் இந்த ரெட் கலர் இப்படி எடுத்துடணும். இதை க்ளீன் பண்ணணும். இது கண்டிப்பாக ஒரு சொட்டுக்குள்ளே எல்லாமே எடுத்துருங்க, இல்லாட்டினா அது கசக்கும். அவ்வளோதான். உப்பு மஞ்சத்தூளும் போட்டு நல்லா உரசணும். உரசி அப்படியே 2-3 தடவை இப்படியே கழுவுனோன்னா அந்த ஜெல்லு போயிடும். இல்லாட்டினா தரையில் போட்டு நல்லா உரசணும். இப்படி தான் கழுவணும் இந்த மீன்.
நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. அம்மியில் அரைச்சாலே அது ஒரு தனி டேஸ்ட்டு தான். மசாலா நல்லா நைஸாக அரைஞ்சிருச்சு. இப்போ எல்லாம் வலிச்சுக்கலாம்.
வலிச்சு எடுத்துட்டு இந்த அம்மியை கழுவி அந்த தண்ணியை எடுத்துக்கணும், அதுதான் டேஸ்ட்டு. நல்லா அரைச்சி எடுத்தாச்சு நைஸாக. இது இனிமேல் எப்படி meen kulambu வைக்கிறேன்னு பார்க்கலாம் வாங்க. அம்மி கழுவுன தண்ணி அதையும் எடுத்துக்கோங்க, சேர்த்து கரைச்சிக்கலாம். hogenakkal ஸ்டைலில் meen kulambu எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். இல்லை எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கோங்க. நான் நல்லெண்ணெய் ஊற்றுறேன். ஆனால் hogenakkal இல் வந்து கோல்டு வின்னர் அது மாதிரி தான் ஊற்றுவாங்க. நான் நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன். வெந்தயம் கொஞ்சம் போட்டுக்கலாம். கடுகு உளுந்து கொஞ்சம் போட்டுக்கலாம். வெந்தயம் கடுகெல்லாம் பொரிஞ்ச அப்புறம் கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு போடலாம். நம்ம யூஸ்வலாக மீன் குழம்புக்கு வந்து இஞ்சி பூண்டு போட மாட்டோம். ஆனால் இந்த hogenakkal ஸ்டைலில் அவங்க இஞ்சி பூண்டு போட்டுக்கிறாங்க. 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசம் போகிற வரைக்கும் கொஞ்சம் வதக்கிட்டு நம்ம அரைச்சி அம்மியில் அரைச்ச அந்த மசாலாவோட கொஞ்சம் தண்ணி சேர்த்துருக்கேன். அதை கலந்து அதில் ஊற்றிக்கலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசம் போயிடுச்சு. இப்போ மசாலாவை சேர்த்துக்கலாம். உப்பு கொஞ்சம் போட்டுக்கிறேன். அவ்வளோதாங்க. இந்த மசாலா நல்லா கொதிக்கணும். நல்லா கொதிச்சு வர டைமில் மீனை போட்டால் hogenakkal ஸ்டைல் meen kulambu ரெடி.
மீன் தேய்க்க தேய்க்க அப்படி ஜெல்லு மாதிரி வரும். எவ்வளோக்கு எவ்வளோ தேய்க்கிறோமோ இந்த மாதிரி துணி துவைக்கிற கல்லோ அம்மிக்கல்லையோ வச்சு தேய்ச்சோன்னு வச்சுக்கோங்க. இப்போ எக்ஸாம்பிள் காட்டுறேன். கல் நீட்டாக இருக்கா? இது பார்க்க நீட்டாக இருக்கா? இப்போ இதில் தேய்ச்சா எவ்வளோ அந்த இது வருது பாருங்க.
உப்பு போட்டு உரசினாலும் சில நேரம் போகாது. இந்த மாதிரி கல்லில் போட்டு தேய்ச்சா அது செதிலெல்லாம் வரும். இந்த ஒரு தலையில் எவ்வளோ ஜெல்லு வருது பாருங்க. இன்னும் வருது பாருங்க. ஆனால் இதை எவ்வளோக்கு எவ்வளோ கழுவுறோமோ அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
நல்லா குழம்பு நல்லா இந்த மாதிரி கெட்டியாயிடுச்சு. மீன் போடுறத வீடியோ எடுக்க மறந்துட்டோம். மீன் போட்டுக்கிறேன். இது சிம்லேயே ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்கணும். நல்லா டேஸ்டான hogenakkal meen kulambu ரெடி. பாருங்கள், பார்க்கவே எச்சி ஊறுது. இப்போ வந்து விரால் மீன் ஃப்ரை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நல்லா கழுவி சுத்தமாக வச்சுருக்க விரால் மீன் போட்டுக்கலாம். உப்பு கொஞ்சம் போட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் 2 ஸ்பூன், மஞ்சத்தூள் 1/2 ஸ்பூன், மீன் வறுவல் மசாலா கொஞ்சம் போட்டுக்கோங்க. நாங்கள் சக்தி தான் யூஸ் பண்ணுறோம். அவ்வளோதான், எல்லாத்தையும் பெசரிக்கோங்க. அவ்வளோதான், இந்த மசாலாலாம் நம்ம பெரட்டியாச்சு. இது கொஞ்சம் நல்லா ஒரு அரை மணி நேரம் ஊறுனா உள்ளே இறங்கியிருக்கும் மசாலாலாம் மீனுக்குள்ளார. அதுக்கப்புறம் நம்ம வறுத்துக்கலாம். மீன் வறுவலும் ரெடி ஆகிட்டுருக்கு. 2 பேட்ச் ரெடி ஆகிடுச்சு, சாப்பிட்டுட்டு இருக்காங்க. 3வது பேட்ச் ரெடி ஆகிட்டுருக்கு. மீன் முட்டை இது வறுக்கணும். வாங்க, மீன் ஃப்ரை சாப்பிட்டுட்டு இருக்காங்க, பார்க்கலாம். மீன் ஃப்ரை எப்படி இருக்கு?
fish fry செம்ம டேஸ்ட்டுங்க, சான்ஸே இல்லை. ஏற்கனவே டேஸ்ட் பார்க்குறோன்னு ஒரு பிளேட் சாப்பிட்டோம். இது வீடியோக்காக செகண்ட் பிளேட்.
செம்ம டேஸ்ட், சான்ஸே இல்லை. விரால் மீன் எங்கே கிடச்சாலும் ட்ரை பண்ணி பார்த்துருங்க. அப்புறம் நான் சொல்கிறதோட வேல்யூ தெரியும்.